Cricket king Virat kohli பத்தின ஒரு அதிரடியான பிசினஸ் நியூஸ் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு. எட்டு வருஷமா டிராவல் பண்ண Puma நிறுவனத்துடனான உறவை முறிச்சுக்கிட்டு Virat kohli இப்போ ஒரு புது பயணத்தை தொடங்கி இருக்காரு. அது என்ன? வாங்க பார்க்கலாம். Virat kohli உலக புகழ் பெற்ற Puma நிறுவனம் கொடுத்த முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான ரினியூவல் ஒப்பந்தத்தை நிராகரிச்சிருக்காருன்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆனா அதுதான் உண்மை. பணத்தை விட முக்கியமா அவர் இப்போ அஜிலிதாஸ் ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இந்திய நிறுவனத்துல இணைஞ்சிருக்காரு. இது சும்மா ஒரு விளம்பர தூதரா, பிராண்ட் அம்பாசடர் மட்டும் இல்ல, அந்த நிறுவனத்துல சுமார் நாற்பது கோடி ரூபாய் முதலீடு செஞ்சு ஒரு பார்ட்னராவே மாறி இருக்காரு. சரி, இந்த அஜிலிட்டாஸ் நிறுவனம் யாரோடது? Puma India மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் முன்னாள் எம்டியாக இருந்த அபிஷேக் கங்குலி என்பவரால் தொடங்கப்பட்டதுதான் இந்த அஜிலிட்டாஸ். இப்போ Virat kohliயோட ஃபேமஸ் ஆன ஒன் எயிட் பிராண்ட் இனிமேல் பூமாவுக்கு பதிலா முழுசா இந்த அஜிலிட்டஸ் நிறுவனத்தின் கீழ் செயல்படும். அதாவது இனி வரும் காலங்கள்ல ஒன் எயிட் ஷூக்கள் மற்றும் ஆடைகள் புது பொலிவோட ஒரு இந்திய தயாரிப்பா உலகத்துக்கு கிடைக்கப் போகுது. Virat kohli இத பத்தி சொல்லும்போது, இது என் இதயத்திற்கு நெருக்கமான ஒரு புதிய அத்தியாயம், ஒன் எயிட் பிராண்டை அதன் சொந்த வீட்டிற்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ரொம்ப எமோஷனலா ட்வீட் பண்ணியிருக்காரு. ஒரு வெளிநாட்டு நிறுவனத்தை நம்பி இருக்காம ஒரு இந்திய ஸ்டார்ட் அப் கம்பெனியை உலக லெவலுக்கு கொண்டு போக விராட் எடுத்திருக்கிற இந்த முடிவு உண்மையிலேயே பெரிய விஷயம். Virat kohliயின் இந்த துணிச்சலான முடிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இனிமே ஒன் எயிட் பொருட்கள் தரம் எப்படி இருக்கும்? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.